தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 6/2/2023 திங்கட்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம் மதியம் 3:08 வரை, பிறகு மகம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, மகத்துவம் தரும் மரங்கள். ஒரு வாரம் முன்னாடி சொன்னேன், மரத்தை மறக்காதீர்கள், மரங்களை நேசியுங்கள்னு. ஏன்னா இறைவனிடம் போய் மனிதன் முதன் முதல்ல தாவரம்னு கேட்டேன். உடனே இறைவன் வந்து தாவரத்தை கொடுத்தான். கும்பிடும் தாவரத்தை சாப்பிடலாமா, சாப்பிடும் தாவரத்தை கும்பிடலாமாங்கிற சந்தேகம் சில பேருக்கு உண்டு. துளசியை நம்ம வச்சு கும்பிடுறோம், அதையே நம்ம வந்து சாப்பிட்றோம். இப்போ கவர்மெண்ட்டில் அரசாங்கம் என்ன சொல்லுது? மரம் வளர்ப்போம், மழை வளம் பெறுவோம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்லாம் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்படி இந்த மரங்களை வந்து நம்ம நேசிக்கணுமா? மரங்கள் வளர்க்குறதுனால இந்த மரம் நம்ம வாழ்க்கையில் ஆரம்பத்திலேருந்து அந்திய காலம் வரைக்கும் பயன்படுது. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. என்ன மரம்தானே அப்படிம்பாங்க. மரம்தான் என்று சொல்லி மறந்தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறார். அப்படி இருக்கக்கூடாதான். அந்த மரங்களை நம்ம வந்து நேசிக்க கற்றுக்கொள்ளணுமா? பிறந்த உடனே தொட்டில் கட்டுவதற்கு மரம் உத்தரமாகிறது. மேலே உத்தரம் இருக்குல்ல, அந்த உத்தரத்தில் தான் பிள்ளைகளை தொட்டி கட்டி போட்டு செட்டிநாட்டு பகுதியில் தாளாட்டுவாங்க. யார் அடித்தார் ஏன் அழுதாய், அடித்தாரை சொல்லி எழு, ஆக்கினைகள் சொல்லி செய்து வைப்போம், தொட்டாரை சொல்லி எழு, தோல் விலங்கு போட்டு வைப்போம், தம்பி அழுத கண்ணீர் ஆராய் பெருகி, யானை குளித்தேறி குளமாய் பெருகி, குதிரை குளித்தேறி, இஞ்சிக்கும் பாய்ந்து எலுமிச்சை வேரோடி, மஞ்சளுக்கும் பைகையிலே வற்றியதாம் கண்ணீர், தாழைக்கும் பைகையிலே தழும்பியதாம் கண்ணீர், அத்தை அடித்தாலோ அரளிப்பூ செண்டாலே, மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூ செண்டாலேன்னு பாட்டு படிப்பாங்க. உத்திரத்திலேயே இந்த உத்திரம் என்ற மரத்திலே தொட்டில் கட்டி அதுக்குள்ளே புள்ளை தூங்கும். தூங்குகிற பிள்ளையை தாளாட்டுகின்ற பொழுது செட்டிநாட்டு பெண்கள் தாளாட்டுவார்கள், ஆட்சிமார்கள். இதுபோன்று அந்த பிறந்தவுடனே தொட்டி கட்டுவதற்கு மரம் உதவுகிறது. பூ, இலை, காய், கனி, தண்டு அனைத்துமே தருகிற மரம் எதுனா வாழை. அதுதான் தியாக மரம்ங்கிறது. என்னென்ன கொடுக்குது அப்படின்னா, அது வந்து பூ வந்து வாழைப்பூ நமக்கு உபயோகப்படுது, குடல் நோயை அகற்றுகிற விதத்தில். இலை வந்து சாப்பிட உபயோகப்படுது, கனி நம்முடைய ஜீரண சக்திக்கு உபயோகப்படுது, அந்த தண்டு கூட நமக்கு உபயோகப்படுது, சிறுநீர் தொல்லைகளை போக்குவது. ஆக அது மட்டுமல்ல, முழு வாழ்க்கையும் முழு உடம்பையும் தியாகம் செய்யுது. அதனால தான் வாழும் காலத்திலேயே நீ வந்து பிறருக்கு உதவணுங்கிறது சொல்கிறது தான் வாழை. அதனால தான் வாழையடி வாழையாக நீ வாழ கற்றுக்கொள், வாழையடி வாழையாக வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ கற்றுக் கொடுப்பதனால தான் அதற்கு பெயரே வாழைன்னு கூட நம்ம நினைக்கலாம். அப்படிப்பட்ட அந்த வாழை மரம் ஒரு தியாகத்தை கொடுப்பதனாலே தியாக மரம். திருமண வீட்டில் முன்னாடி பந்தல் முன்னாடியே போட்டு வச்சுருப்பாங்க ரெண்டு மரம். காரணம் என்னன்னா, இது போன்று நீ உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள். இது எப்படி தன் உடல் முழுவதையும் எல்லாவற்றையும் தியாகம் செய்கிறது, அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ பிறருக்காகவே நீ வாழ்க்கை நடத்த வேண்டும், பிறருக்கு உபயோகப்படும்படியாக நடந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையும் தியாக வாழ்க்கையாக இருந்தால் இந்த உலகம் உன்னை பாராட்டும், உனக்கும் பிற்காலத்திலே சிலை வைத்து கொண்டாடுவார்கள். சரி, புத்தருக்கு ஞானம் கொடுத்தது போதி மரம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வீட்டில் ஒரு துளசியாவது வரணும், வளர்க்கணும். மரங்கள் வளர்க்க முடியாதவங்க துளசியாவது வளர்க்கணும். ஏன்னா தெய்வ பலமும் நமக்கு கிடைக்கும், தேக பலமும் கிடைக்கும். சளி இருமல் வந்தால் அந்த துளசியை எடுத்து நம்ம சாப்பிட்றோம். ஆக இந்த மரத்தை நம்ம வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. ஆக்சிஜன், ஓசோன் காற்றெல்லாம் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லி அரச மரம், துளசி மரமெல்லாம் எல்லாரும் சுற்றுறாங்க. ஆகையினாலே மரத்தை நாம் மறக்கக்கூடாது. மரங்களின் பயனை நினைக்க வேண்டும். நம்மோடு ஒன்றி இருப்பது மரம். எனவே மரத்தை மறக்காமல் நம் இல்லத்தில் ஏதேனும் ஒரு தாவரத்தை வளர்த்து நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வோம் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டுகின்ற நாள். வருங்கால நலன்கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வருமானம் போதுமானதாகவே இருக்கிறது. இரண்டில் செவ்வாய் இருப்பதால் எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே நடைபெறும். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் முக்கிய புள்ளிகளை சந்தித்து முடிவெடுக்கின்ற நாள். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி யோசிப்பீர்கள். வியாழன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் தேவைக்கேற்ற பணம் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். எனவே எதற்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. இன்று திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் இருந்தாலும் கூட உங்களுடைய ராஜநாதன் புதன் எட்டிலே மறைந்திருக்கின்றார். எனவே மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு. கல்விக்காக நீங்கள் எடுத்த முயற்சி கைகூடும். பிள்ளைகளின் மேல்படிப்பு சம்பந்தமாக அல்லது வேலை சம்பந்தமாக மேல்நாடு செல்ல வேண்டும் என்றெல்லாம் ஏதேனும் முயற்சி எடுத்திருந்தால் அதில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறும். நல்ல நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் 3:08 வரை சந்திரன் உங்கள் ராசிக்குள் இருக்கின்றார். எனவே சந்திரபலம் நன்றாக இருப்பதால் காலை நேரத்தில் உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். வீடு கட்டும் முயற்சி, வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழிலில் உங்களுக்கு எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவோடு ஒரு நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் கூட இன்று மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உண்டு. இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் 3:08 மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். சந்திரன் உங்களுக்கு விரையாதிபதி. காலை நேரம் உங்களுக்கு கலகலப்பாக இருக்கும். மாலை நேரத்தில் சலசலப்பும் விரயங்களும் அதிகரிக்கலாம். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. தொல்லை தரும் எதிரிகளின் பலம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். எனவே எதையும் புது முயற்சிகள் செய்வதாக இருந்தால் காலை நேரத்திலேயே செய்து விடுவது நல்லது. மதியம் 3:08 மேல் சந்திரபலம் உங்கள் ராசிக்குள் வருகிறது. விரையாதிபதி வருகின்ற பொழுது விரயங்களே அதிகரிக்கும். வீண் விரயம் ஏற்படாமல் இருக்க சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. பொதுவாக வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை நீங்கள் வாங்க முன் வருவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய நிதானம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நினைத்தது நிறைவேறும் நாள். நிகழ்கால தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். குறுப்பார்வை இருப்பதால் வாயில் தேடி வந்து வரங்கள் திரும்பி திரும்பி சென்று விட்டனவே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று திருமண முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லை அகலும். அது மட்டுமல்ல, இன்று விஐபிக்கள் ஒத்துழைப்போடு உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் இதுவரை உங்களுக்கு உத்தியோகம் திருப்தி இல்லை என்று நினைத்தவர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் வரலாம். நல்ல தகவல் இல்லம் தேடி வரும்.
துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது. பிரச்சனைகளை சந்தித்து அதில் ஈடுபாடு செலுத்துகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஏதேனும் ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை உங்களுக்கு வந்து சேரும். கேது இருக்கின்ற பொழுது மன அமைதி குறைவாகவே இருக்கும். அதிலும் 8இல் செவ்வாய் இருப்பதால் எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் உண்டு. உடன்பிறப்புகள் கூட உங்களுக்கு எதிரியாகலாம். உங்களை விட்டு விலகாமல் பார்த்துக்கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். கட்சியை விட்டாலும் சில பிரச்சனைகள் வரலாம். கடன் சுமையினாலும் பிரச்சனைகள் வரலாம். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய இந்த நாளில் பொறுமையும் உங்களுக்கு அதிகம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தனவரவு திருப்தி தரும் நாள். இன்று தக்க சமயத்தில் நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். 6இல் ராகு இருக்கின்றார். குரு பார்வையும் இருக்கின்றது. எனவே லட்சுமி கடாட்சத்தோடு உங்களுக்கு இந்த வாழ்க்கை இன்று தொடங்கப் போகின்றது. பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகலாம். ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகாலையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் கூட புதிய கூட்டாளிகள் வந்து இணைந்து பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதாக சொல்வார்கள். கிளைத்துறை தொடங்கும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. அதே நேரத்தில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதலும் கிடைக்கும், சலுகைகளும் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றிற்காக காத்திருப்பவர்களுக்கு அதுவும் கிடைக்கலாம். பணி நிரந்தரம் பற்றி காத்திருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரம் பற்றிய தகவலும் கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிக மிக யோகமான நாள், அதிர்ஷ்டமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். பகல் 3:08 வரை சந்திராஷ்டமம். எனவே மதியம் 3:08க்கு மேல் நீங்கள் எதை செய்தாலும் ஓரளவு வெற்றி கிடைக்கும். காலை நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கவலைகள் அதிகரிக்கலாம். மனக்குழப்பங்கள் ஏற்படும். இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திப்பீர்கள். உடல்நிலையிலும் தொல்லை, உடன் இருப்பவராலும் தொல்லை ஏற்படலாம். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். குடும்பச்சுமை அதிகரிக்கும். கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் 3:08க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே எது செய்ய நினைத்தாலும் காலையில் செய்து விடுவது நல்லது. காலை நேரத்தில் கொஞ்சம் கலகலப்பாகவே இருக்கும். மதியத்திற்கு மேல் மனக்கலக்கம் ஏற்படும், குழப்பம் ஏற்படும். ரெட்டித்த சிந்தனையின் மூலமாக இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் நீங்கள் நினைப்பீர்கள். நட்பு பகையாகாமல் பார்த்துக்கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். விரயங்கள் கூடுதலாக இருக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் மற்றவர்களுக்கு அது கெடுதலாகவே தெரியும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது குறை சுமத்துகின்ற நாளாக கூட இந்த நாளை கருதலாம். இன்று நீங்கள் வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். திங்கட்கிழமை என்பதனாலே அம்பிகை வழிபாடு இன்பம் வழங்கும். கும்பராசி நேயர்களே, ஜென்மத்திலே சுக்கிரன், இரண்டிலே குரு. எனவே உங்களுக்கு இன்று சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வருகின்ற நாள். சுற்றத்தார் புகழும் விதத்திலே ஏதேனும் ஒரு நல்ல காரியம் என்று செய்யப் போகின்றீர்கள். குடும்ப ஒற்றுமை கூடுதலாக இருக்கும். இரண்டில் குரு இருப்பதால் பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் எல்லாம் அப்படி அரைகுறையாக நிற்கிறது என்றெல்லாம் கவலைப்பட்டால் அவைகள் விரைவில் முடிவதற்கான அறிகுறிகள் இப்பொழுது தென்படப் போகின்றது. நான்காம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்றார். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சௌகரியமான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் உணவு, உடை, உறைவிட வேண்டும். அதில் பொதுவாக உறைவிடம் என்று சொல்லக்கூடிய வீடு வாங்குவது அல்லது சொத்துக்கள் வாங்குவது அல்லது கட்டிய வீடு பழுது பார்க்கும் சூழ்நிலை, இவற்றிலெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலையை இன்று உருவாக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள்.
மீனராசினியர்களே, உங்களுக்கு சோதனைகளை வென்று சாதனை படைக்கின்ற நாள். துணிந்து சில முடிவுகளை எடுத்து துயரங்களை வெளியேற்றிக் கொள்வீர்கள். மூன்றிலே செவ்வாய் இருப்பதால் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க ஒரு நல்ல வாய்ப்புகள் வரப்போகின்றது. நண்பர்கள் கூட உங்களுக்கு இதுவரை பகையாக இருந்தவர்கள் இன்று உறவாக மாறுவார்கள். விலகிய சொந்தங்கள் விரும்பி வந்து சேரும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். பிள்ளைகள் படித்து முடித்து வேலை இல்லாமல் இருந்தால் அதற்கு வேலைக்காக ஏற்பாடு செய்திருந்தால் அது கைகூடலாம். மேலும் ஜென்மத்தில் குரு இருப்பதனாலே உங்களுக்கு இடமாற்றங்கள் வருவது உறுதியாகிறது. எனவே வரும் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலேயே இருக்கிறது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.